السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாமல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று ஃபஜ்ர் தொழுகையில் ஓதப்பட்ட அத்தியாயம் சுரா அல் முல்க். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இந்த அத்தியாயத்துடைய ஆரம்பத்தில் மனிதர்களை நாம் எதற்காக படைத்தோம் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையையும் நாம் படைத்திருப்பது எதற்கென்று சொன்னால், லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகான செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், மனித சமுதாயத்துடைய படைப்பின் நோக்கத்தை மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஏனோ இந்த உலகத்தில் வாழ்கிறோம், கொஞ்ச காலம் வாழ்ந்து அதுக்கப்புறம் மரணிச்சிடுறோம், அதோட எல்லாம் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைச்சிடக்கூடாது. இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய அந்த தாத்பரியத்தை, நோக்கத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்கு. அழகிய செயல் என்று சொன்னால் நிறைய அழகிய செயல்கள் இருக்கிறது. நல்லவனா கெட்டவனா, நல்ல நேர்மையா வாழ்கிறானா, பொய் சொல்லாம இருக்கிறானா, மோசடி பண்ணாம இருக்கிறானா, அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிக்காம இருக்கிறானா, இப்படி ஏராளமான நல்ல செயல் இருக்கிறது. இதிலேயே ரொம்ப டாப்பான ஒரு செயல் என்ன தெரியுமா? பிரதானமான ஒரு சோதனை என்னவென்று சொன்னால், உங்களை நாம் மனிதனாக படைத்தோம், அப்படி படைத்து இந்த உலகத்தை வாழ வைக்கிறோம். இப்படி வாழும் பொழுது நீங்கள் யாரை வணங்க வேண்டும், எந்த இறைவனை வணங்க வேண்டும்?
அன்புக்குரியவர்களே, இதுல தான் மிக பெரிய ஒரு சோதனை நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால ஏக தெய்வ கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு இறைவன் தான் இருக்க முடியும் என்ற இந்த சத்தியத்தில் இன்னைக்கு நாம் இருக்கிறோமா இல்லையா? இது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பாக்கியம். சாதாரணமா நம்ம நினைச்சிருக்க கூடாது. ஏன்னா எதையெல்லாமோ வணங்குறான் மனுஷன். தனக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், தன்னை போலவே மலம் ஜலம் கழிக்கிறான், தன்னை போலவே உணவு உண்கிறான், தன்னை போலவே அவனுக்கு எல்லா விதமான ஆசாபாசமும் இருக்குது. ஆனா அவனை போய் கடவுள் நினைக்கிறான் பார்க்கிறீங்களா? அன்புக்குரியவர்களே, இது தன்னுடைய பகுத்து அறிவை வந்து அடமானம் வைக்கக்கூடிய ஒரு மோசமான காரியம். ஆனா அவனுக்கு தெரியல, அதை இந்த அண்ட சராசரத்தை படைத்தது, இந்த பூமியை வந்து நிர்வகிப்பது, உன்னை படைச்சி உனக்கு எல்லா வசதி வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவன் எப்படிப்பட்டவனா இருக்க முடியும்? அப்ப ஏக இறைவனாகிய அந்த ஒரே ஒரு இறைவன் தான் இருக்க முடியும் என்று எல்லாரும் சில நேரத்தில் ஏத்துக்குவாங்க, எல்லாரும் சில நேரத்தில் சொல்லுவாங்க. நீங்க பார்க்கலாம், ஒரு தத்துவம் ஒண்ணு இருக்குது, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தத்துவம். என்ன தத்துவம் சொன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதை எல்லாரும் ஏத்துக்குவாங்க. அதாவது மனிதர்கள் எல்லாமே ஒரே குலம்தான், அதே மாதிரி ஒரு தேவன் தான் இருக்க முடியும் அப்படின்னு ஏத்துக்குவாங்க. ஆனா அது பேச்சோட பேச்சிட்டு போயிடுவாங்க தவிர செயல்ல காட்ட மாட்டாங்க. அதான் அந்த மனுஷனை வணங்குறாங்க இல்லையா? இதை விட வேற என்ன சான்று வேணும்? மனிதர்களை கடவுளாக நினைத்து வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை படைத்தது எதற்கு? அழகை செயலுடையவர் யாருன்னு சோதிப்பதற்கு. அதிலே டாப் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் அடிப்படை ஏக இறைவனாகி அல்லாஹ்வை நம்புவது, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வது, அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்க கூடாது, அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இதைத்தான் அல்லாஹ் பிரதானமா எதிர்பார்க்கிறான். நாளை மறுமையில இந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அவனை மட்டுமே வணங்கி நாளை மறுமையிலே சந்திக்கக்கூடிய நிலை தான் வைங்களேன். நாம ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? மன்னிச்சு அவன் நாடினா கருணை புரிந்து சொர்க்கத்துக்கு கூட அனுப்புவான். அவன் நாடினா தண்டிக்க கூட செய்வான். ஆனா அதே சமயத்துல அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹ்வை விடுத்து படைப்பிடங்களை வணங்கியவர்கள் அவர்கள் எவ்வளவு பெரிய நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் அது அல்லாஹ் ஏத்துக்குவானா? ஒரு காலம் ஏத்துக்க மாட்டான். எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அழிச்சிருவான். அவங்களுக்கு கேள்வி கணக்கே கிடையாது. அது மாதிரியான ஒரு வசனங்கள் தான் இந்த குர்ஆன், இந்த சூரா முழுக்கல வருது. நீங்க பார்க்கலாம், ஆரம்பத்துல எல்லாம் பேசுறான். அன்புக்குரியவர்களே, உண்மையிலேயே மறுமையில நடக்கக்கூடிய அந்த காட்சிகளை அல்லாஹ் அப்படியே படம் போட்டு காட்டுறான். என்ன பேசுறான் பாருங்க அல்லாஹ். வல்லதீன கஃபரு பி ரப்பிஹிம் அதாபு ஜஹன்னம் ஓ பிஅஸல் மசீர். தமது இறைவனை மறுப்போருக்கு, அந்த ஒரு இறைவன் எல்லாரும் ஏத்துக்கிறீங்களே, ஒரு இறைவன் தான் இருக்க முடியும் நீங்க நம்புறீங்களே, ஆனா அது ஸ்ட்ராங்கா இல்ல, எதை எதையோ வணங்குறீங்க. அல்லாஹ் சொல்றான், தமது இறைவனை மறுப்போருக்கு நரக வேதனை உண்டு, கொதிக்கக்கூடிய நரகத்துடைய வேதனை உண்டு, அது சேரும் இடத்தில் ரொம்ப கெட்டது அப்படிங்கிறான். அதுல சேர்ந்துனீங்கன்னா அது ரொம்ப மோசமான இடம் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். இதா உல்கு ஃபீஹா சமிஉ லஹா ஷஹீகன் வஹிய தஃபூர். அதில் அவர்கள் போடப்படும் போது தூக்கி போடுவாங்க. அப்படி போடப்படும் போது அதன் பேர் இரைச்சலை கேட்பார்கள், அதுவோ கொதித்து கொண்டிருக்கும். நரகத்துல தூக்கி போடப்படும் பொழுது அந்த நரகத்துடைய பேர் இரைச்சலை அவர்கள் செவியுறுவார்கள், அதுவோ கத கத கதவென்று கொதித்து கொண்டிருக்கும். அல்லாஹ் அடுத்தது சொல்றான், தகாது தமையசு மினல் கைல் குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌசுன் சஅலஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் நதீர். அந்த நரகத்துடைய தன்மையை பத்தி சொல்றான், அது கோபத்தால் வெடித்து விட முடியும் முனையும். நரகம் பயங்கரமான கோபத்தில் இருக்கும், அந்த நரகம் கோபத்தால் வெடித்துவிட முனையும் அப்படி சொல்லிட்டு பேசி காட்டுறான். அதில் ஒவ்வொரு கூட்டத்தினரும் தள்ளப்படும் பொழுது, கூட்டம் கூட்டமா தான் தள்ளப்படுவாங்க, ஒவ்வொரு கூட்டமா தள்ளப்படும் பொழுது அவர்களிடம் கேட்பார்கள். யார் கேட்பா? வானவர்கள் கேட்பார்கள், அதனுடைய காவலாளிகள் கேட்பார்கள். என்ன கேட்பாங்க? என்னப்பா நீங்க வாழும் பொழுது உங்களிடத்துல எச்சரிப்பவர்கள் யாரும் வரவில்லையா? நரகம் இருக்குது, சொர்க்கம் இருக்குது, அல்லாஹ் தான் இறைவன், அவன் ஒருவன் தான், அவனை தவிர வேறு யாரும் இறைவன் கிடையாது என்று எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் உங்களிடத்துல யாரும் வரலையா என அதன் காவலர்கள் அவர்களிடத்தில் கேட்பார்கள். அப்ப பதில் சொல்லுவாங்க. அப்போ இந்த கூட்டம் கூட்டமா நரகத்துல போடுறாங்களா இல்லையா, போடப்படக்கூடியவர்கள் அவர்கள் அப்ப பதில் சொல்லுவாங்க, காலு பலா, ஆமா வந்தார்கள், எச்சரிப்பவர்கள் வந்தார்கள், ஒரு இறைவன் தான் இருக்க முடியும் என்று சொன்னார்கள், ஏக தெய்வ கொள்கை ஏற்றுக்கொள்கள் என்று சொன்னார்கள், இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்ற மாட்டீர்களா என்று கேட்டார்கள். அப்ப அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு எச்சரிப்பவர்கள் வந்தார், கது ஜானா நதீருன் ஃபகذبனா வ குல்னா மா நஸலல்லாஹு மின் ஷை இன் அன்தும் இல்லா ஃபீ ضலாலின் கபீர். ஆனால் நாங்கள் அவரை பொய்யர் என்று கருதினோம். பொய்யர் என கூறி அல்லாஹ் உங்கள் மீது எதையும் இறக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டிலே இருக்கிறீர்கள் என்று கூறினோம் என்று நரகவாதிகள் பதிலளிப்பார்கள். சொல்லிட்டு அந்த நரகவாதிகள் சொல்லக்கூடிய இன்னொரு பதிலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒகாலு லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சயீர். நாங்கள் ஒருவேளை செவியுறுபவராகவோ நாங்கள் செவியுறுபவராகவோ அல்லது சிந்திப்போராகவோ இருந்திருந்தால், அவங்க சொன்னதை கேட்டிருந்தா, அவங்க சொன்னதை நாங்க சிந்திச்சிருந்தா, என்ன நாமளே சொல்றோம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான் நம்ம ஏத்துக்கிறோம், ஆனா செயல்ல இல்லையே, எதை எதையெல்லாம் வணங்குறோமே, நாங்க கொஞ்சம் சிந்திச்சிருந்தால் நரகவாசியில் நாங்கள் ஆகியிருக்க மாட்டோம், இந்த நரகத்துல வந்து நாங்க விழுந்திருக்க மாட்டோம் எனவும் அவர்கள் கூறுவார்கள். சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவர்கள் தம்முடைய பாவங்களை ஒப்புக்கொள்வார்கள். அல்லாஹ் பேசுறான், வஅ்தரஃபு பிதம்பிஹிம் ஃபசூகன் லிஅஸ்ஹாபி சஈர். அவர்கள் தமது பாவங்களை ஒப்புக்கொள்வார்கள். எனவே நரகவாசிகளுக்கு அழிவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அங்க போடப்படும் என்ன செய்வாங்க? நாங்க ஒப்புக்கொள்கிறோம். தங்களுடைய பாவங்களை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள், அவர்களுக்கு என்றென்றும் அழிவுதான். உள்ள போறவங்க வெளியே வர முடியுமா? ஒரு காலம் வெளியே வரவே முடியாது. ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக அதிலே கிடப்பார்கள். யாரு? அல்லாஹ்வை ஏற்க மறுத்தவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்கள். இப்படிப்பட்ட மாபாதக ஒரு காரியம்தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் அவனுக்கு இணை வைப்பது. அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு காலம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. அடுத்த வசனத்துல சொல்றான், இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைப் லஹும் மக்ஃபிரத்து வ அஜ்ருன் கபீர். தமது இறைவனை மறைவான நிலையில் அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரும் கூலியும் உண்டு. இதுக்கு அப்படியே மாற்றம். நரகத்தில் தூக்கி போட போறாங்களா இல்லையா, இவர்களுக்கு அப்படியே மாற்றம். யாருக்கு? தமது இறைவனை அஞ்சியோருக்கு. ஒரே ஒரு இறைவன் தான் என்று ஏற்றுக்கொண்டு அந்த இறைவனை அஞ்சி நடந்தவர்களுக்கு மிகப்பெரிய கூலி இருக்கு, மன்னிப்பும் அவர்களுக்கு கிடைக்கும் நல்லா சொல்லி காட்டான். இதை உணர்ந்து அன்புக்குரியவர்களே, நாமெல்லாம் இப்போ ஏகத்துவத்துல தான் இருக்கிறோம் அப்படின்னு நாம நினைக்கலாம். மூத்தா போகும்போது ஏகத்துல இருக்கிறோமா, ஏகத்துவத்துல இருக்கிறோமா, இந்த சத்திய கொள்கையில நாம் கடைசி வரைக்கும் பயணிக்கிறோமா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அதனால் இதை அவ்வப்போது உணர்ந்து இந்த கொள்கையிலேயே வாழ்ந்து இதிலேயே மரணிக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று என்ன செய்வோம்? அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு கேட்போம், அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்வோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை கண்டிப்பாக தருவான் என்ற லட்சியத்தோடு நாம் பயணிக்கக்கூடிய மக்களாக இருப்போம். இதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.